ஏ குந்தாணி, ஆர்த்தி தட்டுலாம் சூப்பரா ரெடி பண்ணிருக்கேடி, நல்லா பக்காவா இருக்குடி.
ஆமா, யாருக்கு ஆரத்தி எடுக்கணும், யாருக்கோ ஆரத்தி எடுக்கணும்னு சொல்லி போனை போட்டு வர சொன்னியே, யாரு என்ன ஏதுன்னு ஒரு விவரமும் தெரியல.
ஏ இழுவ, அது ஏகே கட்சியில இருந்து ஆட்கள் வராங்க பத்துக்க. அவிகளுக்கு ஆரத்தி மட்டும் எடுத்துரு, எடுத்தனா 100 ரூபா பத்துக்க. சரி அதான் நீ வீட்டுல சும்மா தானே கிடக்கா, 100 ரூபா கிடைக்குமேட்டு கூப்பிட்டேன்.
அப்படியா சின்ன பொண்ணு? நான் இதுக்கு முன்னாடி ஆரத்திலாம் எடுத்ததே இல்லையே.
ஏ இழுவ, ஆர்த்தி எடுக்க தெரியலன்னா என்ன, பழகிக்க. அப்பப்போ நிறைய கட்சியில இருந்து வருவாவே, ஆர்த்தி எடுத்த காசு தானே, வேற என்ன, இது கூடவா சொல்லி தரணும்?
சரி சரி, நீங்களாம் எடுப்பியல்ல, அதை பத்தி எடுக்கிறேன் நானும். ஏ சின்ன பொண்ணு, எப்படிடி ஆரத்தி எடுக்கணும், எப்படி சுத்தணும்?
ஆமா, இவளுக்கு ஒண்ணுமே தெரியாது பாரு, விரல வாயில கொடுத்தாலும் கடிக்க தெரியாது பாரு. இந்த சைடு ஒரு 3 சுத்து, அந்த சைடு ஒரு 3 சுத்து சுத்துங்க எல்லாரும், சரியா? அப்படி முடியலையா ஆர்த்தி தட்டை கொஞ்ச நேரம் மூஞ்சிக்கிட்ட காமிச்சிட்டு ரிட்டர்ன் வந்துட்டே இருங்க.
ஏ பிள்ளைகளா, ரொம்பலாம் கஷ்டப்படாண்டாம், ஏதாவது ஒரு சைடு ஒரு 3 சுத்த சுத்துங்க, அவ்வளவுதான். சரி செல்ல தாய்க்கோ. ஏ ஒத்த ரோசா.